கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள ஜெகதாப் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்தியங்கிரா காளி திருக்கோவிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான மக்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள ஜெகதாப் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அதர்வன பத்ரகாளி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்தியங்கிரா காளி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா 3 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மகா கும்பாபிஷேக விழாவினை ஒட்டி தமிழகத்தின் பல்வேறு புண்ணிய நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட கலசங்களுக்கு நீர் அடங்கிய கலசங்களை வைத்து சிறப்பு 6 கால யாக பூஜைகள் துவங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நாளான இன்று சிவச்சாரியார்கள் தலைமையில் வேத மந்திரங்கள் முழங்க யாக சாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட பூரண கும்ப கலசங்களின் கடம் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் திருக்கோவிலில் கோபுர கலசம் மற்றும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கும் ராஜ கோபுரமாக கருவறை அமைக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமான முறையில் காட்சியளிக்கும் ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்தியங்கரா காளிக்கு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்டுள்ள புனித நீர் ஊற்றி மகா பிரதிஷ்டையுடன் கும்பாபிஷேகம் வேத மந்திரங்களுடன் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இதையடுத்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு மீது புனித நீரானது தெளிக்கப்பட்டு தீர்த்த பிரசாதமும் வழங்கப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்தியங்கரா காளி, ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மற்றும் விநாயக பெருமானை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து 48 நாள் திருக்கோவில் மண்டல பூஜையும் நடைபெற உள்ளதாக ஸ்ரீ மங்கள மகா பாதாள பிரத்தியங்கரா காளி உபச்சகர் ஜெகதாப் சக்தி ஸ்ரீ பிரகாஷ் சுவாமிகள் தெரிவித்துள்ளார்கள். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.